எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆயிரம் வருஷம் கழித்து மக்களெல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இதை அப்படியே ஒரு கண்ணை மூடி அப்படியே விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறத அப்படியே நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இமேஜின் பண்ணி பாருங்கள். எல்லா மக்களுமே ஒரு ஆயிரம் வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆகி இருப்பாங்க. நிறையா வந்து சயின்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கிறப்போ மனுஷங்களும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சயின்ஸ் எவ்வளோ தூரம் முன்னேறிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி இன்னும் ஆயிரம் வருஷம் கழித்து கண்டிப்பாக இன்னும் நிறையா டெவலப்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி இருக்கையில் மக்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஹைட்டில் வந்து மாறுபாடு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவரேஜாக பிறக்கிற குழந்தைகள் எல்லாருமே முப்பது சென்டிமீட்டர் ஹைட்டு அதிகமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த நூற்றி எட்டு அம் நூற்றி ஐம்பத்தி எட்டு வருஷத்தில் பார்த்திங்கன்னா பிறக்கிற குழந்தைகள் எல்லாமே பத்து சென்டிமீட்டர் வந்து உயரம் வந்து அதிகமாக தான் பிறந்துட்டே இருக்காங்க. அவங்களோட ஹைட் வந்து ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒருக்காவும் இல்லை வந்து குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஹைட் வந்து பத்து சென்டிமீட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து இன்னும் ஆயிரம் வருஷம் கழித்து பார்க்கையில முப்பது சென்டிமீட்டர் ஹைட் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹைட் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸ்கின் டோன் வந்து ரொம்ப டார்க் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த சன்லேருந்து வர யூவி ரேஸ் வந்து அதிகமாகும். அதுக்காக நம்ம ஸ்கின் வந்து அது நம்ம ஸ்கின்னை வந்து பிளாக்காக மாற்றும். பிளாக்காக இருந்தது அப்படின்னா தான் வந்து அந்த ச சன்கிட்டேருந்து வர யூவி ரேஸ்னால பாதிப்புகள் வந்து கம்மியாகும். அதனால் வந்து ஸ்கின் டோன் வந்து இன்னும் பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குன்னு ரொம்ப பிளாக்காக இருக்கும்னு சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக கொஞ்சம் டார்க் ஆகும் ஸ்கின் டோன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஹியூமன் பீயிங்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாகவே வந்து ஒரு கொசு இருக்கும் அப்படின்னா அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கொசு வந்து ஃபஸ்ட் டைம் ஸ்ப்ரே பண்ணையில் ஒரு மாதத்துக்கு வராது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வரும். மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணாங்கன்னா பட் அது அப்போதைக்கு இருக்காது, பட் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து உயிர் வாழ ஆரம்பிக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொசுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம்ல அந்த பாய்சன், அந்த பாய்சனுக்கு ஏற்ற மாதிரி கொசு தன்னோட உடம்பை வந்து மாற்றி வடிவமைச்சுக்குமாமா. அதனால் வந்து அந்த மருந்து போய் அந்த கொசுவை பட்டுச்சு அப்படின்னா பெருசாக வந்து அஃபெக்ட் ஆகாது, இறந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து அதுவே தன்னோட உடம்பை வந்து மாற்றி அமைச்சிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம உடம்புல இப்போ ஒருத்தங்க ஃபேமிலியில் கேன்சர் இருக்குது, தொடர்ந்து எல்லாத்துக்கும் கேன்சர் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க ஜென்ரேஷனில் பிறக்க போகிற குழந்தைக்கு அந்த அதாவது ஸ்பெர்ம்லேயோ இல்லை எக்லேயோ இல்லை இந்த ஓவரிலேயோ வந்து குழந்தை இருக்கிறப்போ இல்லை அந்த இதுலேயே வந்து இந்த மாதிரி கேன்சருக்கு இம்யூனாக போகிற இருக்கிற மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் வந்து செலுத்திடுவாங்க. அதனால் வந்து அந்த குழந்தை வந்து கேன்சருக்கு கேன்சர் வந்து பாதிக்காமல் இருக்கும், கொஞ்சம் அதை போராடுற சக்தி வந்து அந்த குழந்தைக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இந்த டிஎன்ஏவை சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கேன்சர் அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறது தான் வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஹியூமன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் செலெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா பேரண்ட்ஸே வந்து தன்னோட குழந்தைகளுக்கு வந்து என்ன திறமைகள் வந்து தனித்திறமைகள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த ஜீனை வந்து இது பண்ணி இருக்கிறது. அவங்களே வந்து அந்த டிஎன்ஏ குழந்தையா இருக்கையில் பார்த்தீங்கன்னா என் பையன் நல்லா ஓடணும், இல்லை நல்லா ட்ரா பண்ணணும், இல்லை நல்லா ஸ்போர்ட்ஸில் வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்து நினச்சாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த டிஎன்ஏ வந்து கொ கருவாக இருக்கையிலேயே வந்து மாற்றிக்கலாம், நாமளே வந்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக இப்போது ஒரு கவர்மெண்ட்டே பார்த்திங்க அப்படின்னா நம்ம மக்களெல்லாம் இப்படி தான் இருக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களே வந்து பிறக்க குழந்தைகளுக்கு எல்லாமே வந்து ஒரு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த டிஎன்ஏல சேஞ்ச் பண்ணுறக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நானோ பார்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நானோ பார்ட்ஸ்னால் பொதுவாகவே இப்போவே பார்த்திங்கன்னா க கையில் கட்டியிருக்க வாட்ச் ஆகட்டும், இல்லை கூகுள் கிளாஸ் அந்த மாதிரி நிறையா வந்து டெவலப் வந்து ஆகிட்டே தான் இருக்குது டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜியில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எப்படி இருக்கும்னு பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா என்ன பண்ணுவோம், ஒரு ட்ராவல் ஏதாவது டிரான்ஸ்போர்ட் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இப்போ நம்ம எங்கேயாவது போகணுன்னா நம்ம கால்லேயே பார்த்திங்கன்னா ஒரு வீல்ஸ் மாதிரி வந்து செட் பண்ணியிருக்கலாம். நம்ம போனோம் அப்படின்னா அந்த வீல்ஸே அப்படியே நம்மளை அப்படியே கூப்பிட்டு போயிடும். அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம உடம்புல சின்ன சின்ன பார்ட்டில் வந்து அந்த நானோ பார்ட்ஸ் வந்து செட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை அதுவே பண்ணி கொடுத்துரும். நம்ம வந்து இன்னொருத்தங்களையோ இல்லை வேறு ஒரு விஷயத்தை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இப்போ வந்து பேசுகிறதுக்கு இது வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் போக போக பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு இது கண்டிப்பாக செட் ஆயிரும். இதில் பார்த்திங்கன்னா ஏன்னா டெக்னாலஜி வந்து வளர்ந்துட்டே இருக்கையில் இந்த மாதிரி நிறைய மாடிஃபிகேஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும். மக்கள் உருவாகையில் இப்போதைக்கு இதெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி இருந்தாலும் future இல் வந்து அந்த மாதிரி மாறுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதில் வந்து என்ன சொல்கிறது, நிறையா பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அதை எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.